Hi viewers, welcome to Bodhimaram channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பை வாய் திறக்க வந்து என்னென்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அதில் உள்ள டிப்ஸை வந்து நீங்கள் ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் normal delivery ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா கருப்பை வாய் வந்து திறப்பது வந்து இது வந்து பிரசவத்திற்கு ஏன் அவசியம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே நம்ம வந்து கருப்பை வாயை வந்து பழுக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டாபிக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணணும் அப்படிங்கிற எய்மில் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா normal delivery ஆகணும் அப்படிங்கிற எய்ம் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்க டிப்ஸை வந்து நீங்கள் ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் normal delivery ஆகும். ஸோ normal delivery tips பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு வந்து எப்போவுமே எல்லா எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுகப்பிரசவத்தை தான் நம்ம விரும்புவோம். கருப்பை வாய் வெளியேற்றம் மற்றும் விரிவாக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சுகப்பிரசவத்திற்கு வந்து ஒரு முக்கியமாக ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களை பார்த்திங்கன்னா கருப்பை வாய் வ பழுக்க வைப்பது அல்லது பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க மெலிந்து போவது வந்து இயற்கையாகவே நிகழும். மேலும் பார்த்திங்கன்னா ஊரிய தேதிக்கு சில வாரங்களுக்கு முன்பே கூட இந்த மாதிரி வந்து கருப்பை வாய் வந்து திறக்கலாம். இருப்பினும் சில சந்தர்ப்பங்களை பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இது பிரசவத்திற்கு சற்று முன்னாடி கூட ஏற்படலாம். அல்லது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கருப்பை திறக்க முடியாமல் இருக்கும்போது மருத்துவ தலையீடு வந்து தேவைப்படலாம். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கருப்பை வாய் வந்து திறக்க வைப்பது வந்து பிரசவத்திற்கு என்னென்ன தொடர்புகள் இருக்குது, என்னென்ன இதில் வந்து என்னென்ன கவலைகள்லாம் நம்மளுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது கருப்பை வாய் வந்து பழுக்க வைப்பது அப்படின்னா என்ன, அது ஏன் அவசியம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். உங்களுடைய கர்ப்ப காலத்தில் பார்த்திங்கன்னா முழு கர்ப்ப காலத்துலேயும் வந்து அந்த கருப்பை வாய்ங்கிறது வந்து கருப்பை வாய் என்ன இருக்கும், மூடப்பட்டிருக்கும். நீங்கள் ஊரிய தேதி, அதாவது உங்களுக்கு வந்து டெலிவரி டேட் அருகில் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய கருப்பை மாற்றம் வந்து ஏற்படும். மேலும் பார்த்திங்கன்னா பிரசவத்திற்கு தயாராவதற்கு அது கருப்பை வாய் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மென்மையாகவும் மெல்லியதாகவும் மாறத் தொடங்கும். ஸோ இந்த கருப்பை வாய் வந்து திக்காக இருக்கும். ஸோ அது வந்து மெலிந்து போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெயின் வந்து normal delivery ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான, அதாவது நேச்சுரலான ஃபுட்டை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து டிப்ஸாக சொல்லியிருக்கேன். ஸோ நைன் மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டை குறைச்சிட்டு ஜூஸ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணணும். உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகிற மாதிரி வச்சுருக்கக்கூடாது. ஸோ அது என்ன ஆகும், இன்னும் தடிமனாக தான் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே நேச்சுரலான அதாவது பழச்சாறுகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அது கூட நம்ம வந்து குடிக்க வேண்டிய கஷாயங்கள் வந்து குடிக்கணும். நான் அதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ கருப்பை வாய் வந்து இதை தான் என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு வந்து அந்த பிரசவத்திற்கு தயாராகும் போது அந்த கருப்பை வாய் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா மென்மையாகவும் மெல்லிதாகவும் மாறத் தொடங்கும். இதை என்ன சொல்கிறாங்க, கருப்பை வாய் வந்து பழுக்க வைக்கும் திற திறக்கு அப்படிங்கிறத அழைக்கிறாங்க. ஸோ இந்த செயல்முறை என்ன சொல்லுங்க, சில சந்தர்ப்பங்கள் நடக்காத சந்தர்ப்பங்களில் மருத்துவ தலையீடு வந்து தேவைப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை மற்றும் தாயின் மருத்துவ தலையீடு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா குழந்தை மற்றும் தாயின் நலனில் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர் வந்து என்ன பண்ணுவாங்க, மருத்துவ அந்த கருப்பை வாயை வந்து திறக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு வந்து சில உடல்நல கவலைகள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அல்லது பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து டெலிவரி டேட் முடிஞ்சு ஒன் வீக் ஆயிட்டு அப்படின்னா கூட மருத்துவ தலையீடு வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படலாம். ஸோ உங்களுக்கு வந்து அவங்க வந்து கருப்பை வாயை வந்து திறக்க வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அது என்னென்ன முறைகள்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ கருப்பை வாய் வந்து மென்மையாவதற்கு மென்மையாவதற்கான செயல்முறைகள் செயல்படும் போது அது வந்து இயற்கையான உழைப்புக்கு வந்து உதவக்கூடும். நீங்கள் வந்து பிரசவத்தை நோக்கி செல்வீங்க. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிரசவ காலத்தை வந்து குறிக்கலாம். ஸோ கருப்பை வாய் வந்து மென்மையாகும் போது உங்களுக்கு வந்து பிரசவ காலம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ கருப்பை வந்து உடனே திறக்காது, மொத்தம் பத்து சென்டிமீட்டர் மெது மெதுவாக தான் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம வந்து வீட்டிலே கருப்பை வாயை வந்து திறக்க வைக்கலாமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சில வழிகள் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பிறப்பு பந்து. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறப்பு பந்தில் வந்து நம்ம இடுப்பை வந்து நல்லா சுழற்றணும். அது மட்டும் இல்லாமல் துள்ளுவது அல்லது பார்த்திங்கன்னா அசைப்பது இந்த மாதிரி செய்யும்போது கருப்பை வாய் வந்து திறக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் கருப்பை வாயின் விரிவாக்கத்திற்கு இது என்னாவது உதவக்கூடும். ஸோ இது வந்து பிறப்பு பந்துங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப், கருப்பை வாய் வந்து திறக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடல் சீரமைப்பு நிலை. கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா வயிறு வளரும் போது நம்மளோட தோரணை வந்து மாற்றம் முனைகிறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கணுக்கால் மீது உங்கள் எடையை வைத்திருக்கும் போது அல்லது பார்த்திங்கன்னா உட்கார்ந்திருக்கும் போது அல்லது பார்த்திங்கன்னா குனிஞ்சு அல்லது மெதுவாக செல்லும் போது நீங்கள் வந்து உங்களோட தோரணையை வந்து நேராக நிமிர்ந்து நடக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உடலில் வந்து நம்ம சீரமைச்சு செஞ்சோம் அப்படின்னா கருப்பை வாய் வந்து திறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா உங்களோட கால்களை வந்து இணையாக வச்சுருக்கணும். அதாவது பெரும்பாலான கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய கால்களை வந்து நேராக வைக்காமல் நல்லா நீட்டி வச்சிரு, அதாவது இணையாக வைக்காமல் என்ன சரிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
நேராக என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் தங்களோட கால்களை எப்போவுமே பார்த்திங்கன்னா இணையாக நேராக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம இடுப்புலம்பு இருக்கக்கூடிய சிற்று எலும்புகள் வந்து பிரிக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். இதனால் உங்களோட கருப்பை வாய் வந்து திறக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலில் வந்து சரித்து வைக்கக்கூடாது. உங்களோட காலில் வந்து நேராக வச்சுருக்கணும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கருப்பை வாய் வந்து திறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது பார்த்திங்கன்னா நடைப்பயிற்சி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கருப்பை வாயம் திறப்பதில் வந்து ஈர்ப்பு வந்து அதன் வேலையை வந்து செய்ய நடைப்பயிற்சி வந்து ரொம்பவே சிறந்த வழி. இது வந்து ஒரு உடற்பயிற்சி மாரி தான். மேலும் இது உங்களோட குழந்தைக்கும் உங்களோட கருப்பை வாய் வந்து மெதுவாக நகர்த்த உதவும். உங்களோட குழந்தை வந்து கருப்பை வாய் வந்து அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஃபோர்ஸில் வந்து கருப்பை வந்து திறக்க ஆரம்பிக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இது வந்து நீர்த்து போக வந்து உங்களுக்கு வந்து உதவும். ஸோ நடைப்பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஏறி இறங்கணும். இது வந்து உங்கள் ஒருத்தவங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நீங்கள் வந்து மேலே கீழே ஏறி இறங்கி வரணும். ஆறாவது பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலுறவு கொள்வது. அதாவது உங்கள் உடலுறவு கொள்வது பார்த்திங்கன்னா உங்களோட கருப்பை வந்து பழுக்க வைக்க உதவுது. ஏன்னு கேட்டிங்கன்னா விந்தணுவில் இருக்கிற வந்து இருக்கிற ப்ரோலாஸ்டின் கருப்பை வந்து மென்மையாக்க உதவும். மேலும் உடலுறவும் போது பார்த்திங்கன்னா அந்த அதில் இருக்கிற பார்த்திங்க பார்த்திங்கன்னா கருப்பை சுருக்கத்திற்கு வந்து மேலும் வழிவகுக்கும். ஸோ உழைப்புக்கான கருப்பை வந்து பழுக்க சில வழிகள் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கவனத்தில் கொண்டாலே நம்மளுக்கு வந்து கருப்பையை வந்து ஈஸியாக திறந்துரும். மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மருத்துவமனையில் மருத்துவமனையில் வந்து நம்மளுக்கு வந்து கருப்பை வாய் திறக்க என்னென்னலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த ஆறுமே உங்களுக்கு வந்து வீட்டிலேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு நோ ஒரு டிப்ஸ் மாதிரி தான். அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து normal delivery ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து உங்களுக்கு தேடி தேடி நான் வந்து டிப்ஸை வந்து கலெக்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன், இது கூட நம்மளோட சேனலில் போட்டிருக்க அந்த கஷாயம்லாம் நம்ம எப்படி எப்படி குடிக்கணும் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நல்லா நடங்க, ஒர்க் பண்ணுங்கள், குனிஞ்சு ஒர்க் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேரில் உட்காராதீங்க. அது அதுவும் கூட பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் குடிங்க. அதே அளவுக்கு நீங்கள் வந்து யூரின்லாம் அடக்கிலாம் வைக்கக்கூடாது. எவ்வளோ யூரின் போகிறீங்களோ அதே அளவுக்கு வாட்டர் குடிக்கலாம். அதை பற்றி நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. வாட்டர் லெவல், பிளட் லெவல் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. யூரின் போகும்போது உட்காந்து போங்க. நட்டமாக இருந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு க நட்டமாக இருந்து போகாதீங்க. அது வந்து சுகப்பிரசவத்திற்கு வந்து வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாகும். நீங்கள் உட்காந்துருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பேபியோட ஹெட்டு வந்து பிறக்கும் போது நல்லா ரவுண்ட் ஸ்பேஸ் ஷேப்பில் வரும். இதே நின்றுக்கிட்டு இப்போ நீங்கள் வந்து யூரின் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்த வந்து ஷேப் வந்து தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முக்கோண ஷேப்பில் தான் இருக்கும் பிறக்கும்போது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எங்கள் ஆச்சிலாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது அதான். என்ன பண்ண சொன்னாங்க அப்படின்னா உட்காந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு குழந்தைகளும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பிறக்கும் போது நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தான் இருந்தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் normal delivery வீடியோ வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். எஸ்.